இப்பொழுது அன்புள்ள சகோதரர்களே நடந்து முடிந்த சில அடையாளங்களை நம்ம புரிஞ்சுக்கொள்வோம் நடக்கக்கூடிய அடையாளங்கள் நடக்க போகின்ற அடையாளங்கள்ன்ற பகுதிக்கு முன்னாலே நடந்து முடிந்த சில அடையாளங்கள் அதை தெரிந்து கொள்வதற்கு முன்னால் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிடணும் என்னென்னா இந்த அடையாளங்களை வந்து நம்ம சும்மா நினைச்ச மாதிரி கட் பண்ணி ஒன்றோட ஃபிட் பண்ணி விடுறதில்ல அப்படி ஒரு பிரச்சனை நடக்குதுங்க உடனே கட் பண்ண பண்ணுறது தங்கம் வெளிப்படும் அரபு அரபு தீபோ உதாரணம் அரபு தீபம் பார்த்தா தங்கம் வெளிப்படும்னா இவனா யோசிக்கிறது யோசிச்சு இது பெட்ரோலாக தாங்கிக்கும் இது என்னது பெட்ரோலாக தயாரிக்கும் இப்படி சொல்லக்கூடாது இது வந்து சொல்லும்போது இட்டு கெட்டுறதுக்கு சமம் அல்லாஹ் சொன்னானா அப்படி ரசூல்சன சொன்னாங்களா அல்லது அந்த வார்த்தையில் அதுக்கான ஆதாரம் இருக்குதா அல்லது அதுக்கு சப்போர்டிவான குர்வான் ஹதீஸ்கள் இருக்குதா இல்லை இல்லாமல் நம்ம என்ன செய்யக்கூடாது இதுதான் விளக்கம் அப்படின்னு சொல்றோம் என்னன்னு கேட்டால் அமெரிக்காவும் யூகேவுமா அது தெரியுமா உங்களுக்கு யவஜூத் மகஜூர் என்னன்னு கேட்டால் எமெரிக்காவும் யூகேயுமா அப்ப இந்த மாதிரி சப்ஜெக்ட் அதுக்கெல்லாம் ஒரு விளக்கம் கொடுத்தது

மொழி பிரயோசனம் இல்லாம பேரு மொழியை விட்டு வேறொரு வழக்கமே நம்ம இடத்துக்கு போறதா இருந்தால் மிக முக்கியமான ஆதாரங்கள் எல்லாம் என்ன செய்யக்கூடாது நம்ம போகக்கூடாது அன்புள்ள சகோதரர்களே அப்ப ரசூர் சல்லா உலக செல்லம் அவர்கள் இப்ப நடந்து முடிந்த அடையாளங்கிறது ஒரு சில விஷயங்களை சொல்றேன் நடக்க போகுறது ஒரு நம்ம முழுசா எதுவும் சொல்ல முடியாது அடையாளங்கள் நம்ம சுருக்கமாக தான் என்ன செய்யலாம் சொல்ல முடியும் அன்புள்ள சகோதரர்களே இப்ப ரசூர் செல்லா செல்லம் மருமையினுடைய அடையாளங்களாக தனது நபித்துவத்தை சொல்லி காட்டுறாங்க அதான் அர்த்தம் அது மருமையினார் அடையாளங்களாக தனது நபித்துவத்தை முதல் முதலாக சொல்லி காட்டான் நானும் மர்மையும் இப்படி இருக்கிற நேரத்தில் நான் அனுப்பப்பட்டேன் என்ன ரசூல் சல்லா அலுவலக நபித்துவமாக வந்து மருமையினாருடைய அடையாளங்கள்லாம் உண்டு அதனால எல்லா இஸ்லாமிய அறிஞ்ச கண்ட செய்வாங்கன்னா மருமையினாரு அடையாளங்கள் முதல் அடையாளமாக எதை கொண்டு வருவாங்க ரசூல் சல்லா அலுவலன் நபியாக வந்து அடையாளம் ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் நபியாக வந்த செய்தியை மருமையின் அடையாளங்களாக என்ன செய்வார்கள் சொல்லுவார்கள் இதுதான் இஸ்லாமிய மார்க்கம் என்பது ரசூல்லாங்கள் இந்த ஆரம்பிக்கல் என்னதுக்கான மிக முக்கியமான செய்தி ரசூல் சல்லா அலுவலம் அவர்கள் இந்த ஆரம்பிக்கலையே ரசூலாங் நபியாக அனுப்பப்பட்டதே மருமையுடைய முதல் அடையாளம் மருமையுடைய முதல் அடையாளம் என்று சொல்றாங்களாக இருந்தால் ரசூல்லாங்க தான் அடையாளம் சொல்லணும் அல்ல மார்க்கம் என்பது எப்போதும் ஆரம்பிச்சுட்டு ரசூசல்ல அனுப்பப்பட்டது மருமையுடைய முதல் அடையாளம் அன்புள்ள சகோதரர்களே இரண்டாவது அவர்கள் ரசூர்கள் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள் முன்னால் ஆறு விஷயங்களை எண்ணிக்கொள்ளுங்கள் அப்படின்னா ரசூ ஆறு விஷயங்களை எண்ணிக்கொள்ளுங்கள் பார்த்துக்கங்க நாங்கள் சொல்லுங்க அதில் ரசூல் சல்லா உலக வசலம் ஒரு பட்டியல் சொல்ல நான் ஓடர் பண்ணி பின்னால் சொல்கிறேன் அதில் உண்டை சொல்கிறாங்க மௌத்தி எனது மரணம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவாங்க எனது மரணம் அப்படின்னு ரசூல்லா சல்லா சலம் சொன்னார்கள் மௌத்து மரமினாவுடைய அடையாளங்களில் உண்டு இதில் வச்சு தான் இந்த இடத்துல வச்சு தான் இஸ்லாமிய அறிஞர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா ரசூல்லாஹி சல்லாஹூ அலைவசல்லம் அவர்கள் சந்தேகப்பட்டாங்களே இவ தஜ்ஜாலாக இருப்பானோன்னு சொல்லி இந்த தஜ்ஜாலாக இருப்பானோடு சந்தேகப்பட்டதெல்லாம் இது சம்பந்தமான வகை வருவதற்கு முன்னால இது தனது மரணம் என்பது மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒன்று என்கின்ற செய்தி வருவதற்கு முன்னால தான் என்ன செஞ்சாங்க சந்தேகப்பட்டார்கள் இல்லைன்னா இதுக்கு என்ன செஞ்சிடும் முரண்பட்டுரும் அதனால இந்த ஒரு வழக்கம் சொல்வதை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்கிறோம் எப்படியோ ரசூர் சல்லா அலுசலமுடைய மரணம் மறுமை அடையாளங்களில் ஒன்று இது யாருக்கு நல்ல எஃபெக்டிவாக இருந்திருக்கும் நபித்தோழர்களுக்கு நபித்தோழர்களுக்கு மரணம் மறுமையாட அடையாளம் என்று சொன்ன உடனே என்ன செய்யும் ஒரு மிகப்பெரிய பாதிப்பு அதனால தான் நபித்தோழருடைய காலத்தில் அந்த சம்பவங்களை எடுத்துட்டு வரல சொல்லவும் டைம் நபித்தோழர்களுடைய காலத்திலேயே சில நபித்தோழர்கள் சில சில விஷயங்களை வச்சு மறுமை வந்து விட்டது என்று அஞ்சினார்கள் சில சில விஷயங்களை வைத்து மறுமை நாள் வந்து விட்டதுன்னு அஞ்சினார்கள் எந்த அளவு கூட இபுனு பயந்து போய் அப்சார் ரதி அல்லா அவன் போன சம்பவங்கள் மறுமை நாள் வந்து விட்டதோ அப்படின்னு போன சம்பவங்கள் என்ன செய்கிறது நிறைய வருகிறது காரணம் ஒவ்வொரு எந்த ஒரு இரையச்சம் உள்ளவனும் மரணத்தையும் மறுமையும் எனி டைம் வரலாம் என்று பயந்துக்கிட்டு தான் என்ன செய்வான் இருப்பான் எவ்வளவு இரையச்சமா தூரம் ஆயிக்கிறோமோ அவரை விட்டு மரண மரணமும் மறுமையும் என்ன செய்யும் சிந்தனையில தூரமாகத்தான் என்ன செய்யும் இருக்கும் அன்புள்ள சகோதரர்களே மூன்றாவது ரசூல் சல்லாஹ் அலி வல்லாம் அவர்கள் அந்த சித்தன் பைனை வறுமை நாளுக்கு முன்னால் ஆரை எண்ணிக்கொள்ளுங்கன்னு சொன்னாங்களே அவுபிடு மாளிக்கிற அந்த ஹதீத்தில் வருகிறது அப்படின்னா ரசூல் சல்லாம் சொல்கிறாங்க ஃபத்ஹு பைத்தில் மக்திஸ் பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல் பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல் ஒரு ஹதீத்தை புரிந்து கொள்ள வரலாறு எவ்வளோ அவசியம் எடுப்பாங்க வரலாறு இல்லையண்டா பைத்துல் மக்திஸ் வெற்றி கொள்ளப்படல் என்பது எப்படி வழங்குவோம் எதிர்காலத்துல என்ன செய்வோம் நம்ம விளங்குவோம் ஆனா பைத்துல் மகதீஸ் வெற்றி கொள்ள பட்டு விட்டது பைத்துல் மகதீஸ் வந்து உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு காலத்துல என்ன செஞ்சுட்டு வெற்றி கொள்ள பட்டு விட்டு என்ற செய்தி நம்ம பார்க்கிறோம் ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு ஹிஜ்ரி பதினாறாம் ஆண்டு உமர் உடைய காலத்தில் பைத்துல் மகதீஸ் என்ன செஞ்சாச்சு வெற்றி கொள்ள பட்டு விட்டது அப்ப அந்த அடையாளம் ஆனால் சில இஸ்லாமிய அறிஞர் என்ன சொல்றாங்கடா திருப்பி திருப்பி நடக்கக்கூடிய அடையாளங்களில் ஒன்றாக இது என்ன செய்யறாங்க சொல்றாங்க ஏற்கனவே நடந்துட்டு திருப்பி என்ன செய்யும் இது நடக்கும் அப்படின்னு என்ன செய்யறாங்க சொல்லுகின்ற செய்தியை பார்க்கிறோம் எப்படியோ பைத்துல் மகதிசுடைய வெற்றி மறுமையான அடையாளங்கள் ஒன்று சூசலாளர் சொல்றாங்க நபித்தோடர்கள் கண்கூடாக என்ன செஞ்சாங்க அதை பார்த்தார்கள் பைத்துல் மக்தசுடைய வெற்றியை பார்த்தார் ஆனா சொல்ற நேரம் ரசூல் சலாஹ் மதீனாவுடைய அந்த அரபு தீபகற்பத்துடைய வட எல்லைக்கு கூட என்ன செய்யல போயிருக்கல வட எல்லைக்கு கூட போய்க்கல சிரியா என்ற ரோம் பாரசி ரோமையும் அங்க கூடிய பாரசீகம் அசைவம் என்ன செய்யலாது நினைச்சு பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலை ஆனா வகை அடிப்படையில் சுற்றுலா என்ன செஞ்சாங்க அதை சொன்னார்கள் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம் பார்க்க